வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா டூ இன் ஒன், அதாவது குக்கரில் சக்கரை பொங்கலும் வெள்ளை பொங்கலும் ஒரே நேரத்தில் ஈஸியாக எப்படி செய்யலாங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். ஸோ வாங்க இந்த பொங்கல் சக்கரை பொங்கலும் வெள்ளை பொங்கலும் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். சாப்பாட்டு பச்சரிசி, பொடி பச்சரிசி, இட்லி பச்சரிசி வந்து எடுக்கக்கூடாது பொங்கலுக்கு, உங்களுக்கு வந்து குழஞ்சி வராது. அதனால பொடி பச்சரிசி, சாப்பாட்டு பச்சரிசின்னு கேட்டு வாங்கிக்கோங்க. கால் கப் அளவுக்கு பாசிப்பயிறு எடுத்துக்கலாம், அதாவது பாசி பருப்பு. இப்போ நல்லா ரெண்டு மூணு தடவை கழுவிக்கலாம். இப்போ நல்லா கழுவியாச்சு. இப்போ எந்த கப்பில் எடுத்தோமோ அதே கப்பில் அஞ்சு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். அஞ்சு கப்பு ஊற்றியாச்சு. இப்போ இது வந்து நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் வந்து சர்க்கரை பார்த்திங்கன்னா ஒரு கப் எடுத்திங்கன்னா ரெண்டரை கப்பு வரைக்கும் வெல்லம் சேர்த்துக்கலாம். கோயிலில் கொடுக்குற மாதிரி உங்களுக்கு நல்லா ஸ்வீட் அதிகம் வேணும்னு நினச்சிங்கன்னா ஒரு கப்புக்கு மூணு கப்பு வரைக்கும் நீங்கள் வெல்லம் எடுத்துக்கலாம். அப்போ தான் நல்லாயிருக்கும். நம்ம நார்மலாக ரெண்டரை கப்பு தான் எடுப்பாங்க, ஒரு கப்புக்கு ரெண்டரை எடுப்பாங்க. இப்போ நான் வந்து ரெண்டு சேர்த்துக்கிறேன். ஏன்னா நான் வச்சுருக்க அளவில் வந்து கொஞ்சம் வெள்ளை பொங்கலுக்கு வந்து எடுத்து வச்சுருவேன். அதனால ரெண்டு கப்பு மட்டும் இப்போ நான் சர்க்கரை சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து வெறும் சர்க்கரை மட்டும் செய்கிறீங்கன்னா ஒரு கப்புக்கு ரெண்டரை கப்பு வரைக்கும் வெல்லம் சேர்த்துக்கோங்க. இப்போ ரெண்டாவது கப்பும் சேர்த்துக்கோங்க. இப்போ அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து ரொம்ப ஊற்ற வேணாம், கொஞ்சமாக ஊற்றினா போதும். ஜஸ்ட் அது வந்து கரைஞ்சால் மட்டும் போதும். அடுப்பு வந்து குறைச்சி வச்சுக்கோங்க, அது வாட்டுக்கு அப்படியே கரைஞ்சி வரட்டும். இப்போ வந்து வெல்லம் நல்லா கொஞ்சம் கரைய ஆரம்பிச்சிருச்சு, நல்லா சூடும் ஏறிடுச்சு. இப்போ வந்து அமர்த்திடலாம். ரொம்ப நம்ம கொதிக்க விட்டோம்னா வெல்லம் வந்து அந்த பதம் மாறிட்டே போயிடும். அதனால அமர்த்திடலாம். அந்த சூட்டுலேயே வந்து அது கரைஞ்சிரும். இது நல்லா கரையட்டும். ஒரு அரை மணி நேரம் கழித்து பார்க்கலாம். இப்போ நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ வந்து ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். இதை அப்படியே வந்து நம்ம குக்கரில் சேர்த்துடலாம். எல்லாமே தண்ணி எல்லாமே கரெக்டாக ஊற்றியாச்சு. இது வந்து அப்படியே நம்ம குக்கரில் சேர்த்துடலாம். இது மேலாப்பில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். நெய் நார்மலாக வந்து நம்ம எண்ணெய் சேர்ப்போம் பொங்கி ஊற்றாமல் இருக்கிறதுக்கு. இது வந்து நம்ம நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்க்கும்போது அந்த அரிசியில் வந்து நெய் வாசனை எல்லாமே இறங்கி நல்லா வாசனையாக இருக்கும். ஸ்வீட் பண்ணுறதுனால ஒரு துளி உப்பு சேர்த்துக்கலாம். மூடி வச்சிடலாம். இப்போ குக்கர் ஆன் பண்ணிவிட்டு நல்லா ஒரு அஞ்சு விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ நல்லா ஸ்டீம் போயிருச்சு. அஞ்சு விசில் விட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ இதை வந்து நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். நல்லா சூப்பராக வந்திருக்கு. இப்போ இதில் வந்து வெள்ளை பொங்கலுக்கு கொஞ்சோண்டு மட்டும் எடுத்து வச்சுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. சக்கரை பொங்கல் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு ரெண்டு க குழிக்கரண்டி அளவுக்கு வெள்ளை பொங்கல் எடுத்து வச்சுட்டேன். இப்போ நமக்கு வெள்ளை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்து வந்து நம்ம ச ஸ்வீட் பண்ணிடலாம். பார்த்திங்கன்னா நம்ம கரைச்சி, அதாவது நல்லா சூடு ஏறினதுக்கப்புறம் அமர்த்திட்டேன். அமர்த்திட்டு அந்த சின்ன சின்னதாக இருக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா த அந்த இதுலேயே ஊறிடும். கரண்டி வச்சு இப்படி நல்லா அப்படி மேஷ் பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா அப்படியே எல்லாமே கரைஞ்சிரும். இப்போ அந்த மாதிரி தான் நல்லா ஆறிடுச்சு, நல்லாவும் கரைஞ்சிருச்சு. இப்போ இது வந்து வடிகட்டிக்கலாம். இப்போ கரைச்சதை ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். அடுப்பு வந்து நல்லா மீடியத்தில் வச்சுக்கோங்க. கொதிக்கையிலே நல்லா கரண்டி வச்சு மேஷ் பண்ணி விட்டுக்கோங்க. இன்னும் உங்களுக்கு நல்லா குழஞ்சி வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னும் கூட நீங்கள் ஒரு ரெண்டு விசில் எக்ஸ்ட்ரா வச்சுக்கலாம். தண்ணியுமே ஒரு டம்ளர் நீங்கள் எக்ஸ்ட்ரா வச்சுக்கலாம். இப்போ அப்படியே நல்லா அப்படியே இதிலே வேகட்டும். கொஞ்சம் திக்காகி வரணும். வெல்லம் வந்து அந்த அடுப்புக்கு மாற்றிட்டேன், கொதிச்சுட்ருக்கு சிம்மரில். இப்போ அதுக்குள்ளே வந்து நம்ம முந்திரி பருப்பும் கிஸ்மிஸ் பழமும் தாளிச்சுக்கலாம். நெய் வந்து உங்களோட விருப்பம் தான். இப்போ வந்து நீங்கள் ஒரு கப் எடுத்துக்கோம். ஒரு கப்புக்கு முக்கால் கப் வரைக்கும் நீங்கள் நெய் சேர்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை ஒரு கப்பு சேர்க்குறனாலும் ஒரு கப்புக்கு ஒரு கப்பு நெய் சேர்க்குறனாலும் சேர்க்கலாம். அது உங்களோட விருப்பம் தான். அவங்கவுங்க இஷ்டம் தான் நெய் சேர்க்குறது. நல்ல டேஸ்ட்டாக வேணும்னு நினச்சிங்கன்னா நெய் வந்து நிறையவே சேர்த்துக்கலாம். நெய் சூடாயிடுச்சு, முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். இதில் கிஸ்மிஸ் பழமும் சேர்த்துக்கலாம். வந்து நல்லா பொரியட்டும். இது கூடவே நல்லா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காயும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கலாம். நான் வந்து இதில் கம்மியாக தான் நெய் சேர்த்துருக்கேன். பொங்கலில் வந்து நம்ம நிறைய சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து இந்த அளவுக்கு போதும். இப்போ இதை அமர்த்திடலாம். முந்திரி பருப்பு தேங்காய் எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு, அமர்த்திடலாம். அது அப்படியே இருக்கட்டும். இப்போ இதில் வந்து நெய் நான் ஊற்றிருக்கேன், கொஞ்சம் பத்தாத மாதிரி இருந்துச்சு, அதனால கொஞ்சம் ஊற்றிருக்கேன். இப்போ இந்த பொங்கல் வந்து நல்லா அப்படியே கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இல்லைன்னா அடியில் வந்து உட்காந்துக்கிறோம், பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். நல்லா அப்படியே கெட்டியாக வரும். இப்போ இந்த ஸ்டேஜில் இதில் பார்த்தீங்கன்னா ஏலக்காயும் சுக்கும் பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி இது வந்து ஜாதிக்காய் ஒரே ஒரு பிஞ்சு தான் சேர்க்கணும். அதே மாதிரி பச்சை கற்பூரமும் ஒரு பிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இது சேர்த்திங்கன்னா உங்களுக்கு கோயிலில் கொடுக்குற மாதிரி அந்த ஃப்ளேவர் வந்து நல்லா வரும். ஜாதிக்காயும் பச்சை கற்பூரமும் நிறைய சேர்க்கக்கூடாது. சேர்த்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ளேவர் அதிகமாக இருக்கும், கசக்கிற மாதிரி வந்துடும், டேஸ்ட்டும் மாறி போயிடும். அதனால ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டுமே சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா அப்படியே திக்னஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து வறுத்து வச்சுருக்க முந்திரி, திராட்சை, தேங்காய் எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம்.
அவ்வளோதான், நமக்கு இப்போ அருமையான சர்க்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் வந்து உங்களோட விருப்பம் தான், சேர்த்திங்கன்னா நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ கேஸ் அமர்த்திடலாம். அமர்த்திட்டு மேலாப்பில் எவ்வளோ தேவையோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நெய் சேர்த்துக்கணும். இந்த மாதிரி சேர்க்கும்போது சுவை வந்து இன்னும் அதிகமாக இருக்கும். நெய்யோட ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அப்படியே லாஸ்ட்டாக சேர்க்கையில் நல்லா நிறைய நெய் ஊற்றுற மாதிரியே இருக்கும். அவ்வளோதான், சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். கரெக்டாக இருக்குது. ஆறுச்சுன்னா உங்களுக்கு நல்லா அருமையாக வந்துடும். அருமையான சக்கரை பொங்கலும் வெள்ளை பொங்கலும் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியான மெத்தட். இப்போ நமக்கு Vellai Pongal ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாமிக்கு வைக்கும்போது இது மாதிரி ஒரு குழி லேசாக அந்த மாதிரி கரண்டி வச்சு இப்படி அழுத்தி விட்டுட்டு இதுக்கு மேலே வந்து நம்ம வந்து அன்றைக்கி வைக்கிற சாம்பார் அஞ்சு ஏழு ஒம்பது போட்டு சில பேர் இருபத்தி ஒரு காய் கூட போட்டு சாம்பார் வைப்பாங்க. அந்த சாம்பார் வந்து அது மேலே கொஞ்சமாக விட்டுக்கலாம். ஸோ நான் வந்து இன்னைக்கு கொண்டக்கடலை போட்டு தான் குழம்பு வச்சுருக்கேன். நான் டிஸ்பிளேக்காக அது மட்டும் நான் ஊற்றிக்கிறேன். அவ்வளோதான். இப்போ இதில் சக்கரை பொங்கல் சேர்த்துக்கலாம். நல்லா சுட சுட நெய் மணத்தோட அருமையாக ரெடி ஆயிடுச்சு. ஸோ ரொம்ப ஈஸியாக குக்கர்லேயே வந்து நம்ம ரெண்டு பொங்கல் ரெடி பண்ணிட்டோம். நேரமும் மிச்சம், டைமும் மிச்சம். ஸோ நமக்கு இன்னைக்கு ரெண்டு விதமான பொங்கல் ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யலாங்கிற மெத்தடில் சொல்லி காமி. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.